அன்பார்ந்த பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இனிய மாலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம்னா, அரையாண்டு தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய வினாத்தாளுக்கான விடைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இரண்டு மதிப்பெண் வினாக்களில் இருபத்தி அஞ்சாவது கேள்வியை இப்போ நம்ம பார்க்கலாம். இருபத்தஞ்சு கேள்வி நல்லா படித்து பாருங்கள். எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர் மொத்த புறப்பரப்பு, இதெல்லாம் முக்கியமான வார்த்தை, அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. மொத்த புறப்பரப்பு கொண்ட ஒரு கூம்பின் ஆரம் ஏழு சென்டிமீட்டர் எனில் அதன் சாயுயரம் கேட்குறாங்க. சரி, இப்போ நம்ம ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். மொத்த புறப்பரப்பு, எதோட மொத்த புறப்பரப்பு? கூம்பினுடைய மொத்த புறப்பரப்பு கொடுத்துருக்காங்க. ஏன் சார் இது ரெண்டையும் நம்ம கவனமாக பார்க்கணுன்னா, நமக்கு இந்த பாடத்தில் மொத்த புறப்பரப்பு மட்டும் இல்லை, மொத்த புறப்பரப்பு, புறப்பரப்பு, கன அளவுன்னு மூணு வகையான அளவீடுகள் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி ஏன் சார் இந்த கூம்பை கவனமாக பார்க்கணுன்னா, இந்த இந்த அளவியல் பாடத்தில் கூம்பு மட்டும் படிக்கலை, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வடிவங்களை நம்ம படிக்கிறோம். ஸோ அப்போ எல்லாத்துக்கும் ஃபார்முலாஸ் இருக்கிறதுனால எந்த ஃபார்முலா எதுக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிடும். அதனால் நீங்கள் இந்த மொத்த புறப்பரப்பு கூம்பு அப்படின்னா கூம்பினுடைய அந்த மொத்த புறப்பரப்பு ஃபார்முலா கண்டிப்பாக உங்கள் மைண்டுக்கு வந்திருக்கணும். சரிங்களா? முதல்ல நான் கொடுத்துருக்கதை எடுத்து எழுதிக்கிறேன். தீர்வு: கூம்பின் மொத்த புறப்பரப்பு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? எழுநூற்றி நாலு சதுர சென்டிமீட்டர். ஓகே, இது கொடுத்துருக்காங்க. வேறு என்ன சார் கொடுத்துருக்காங்க? அதோடைய ஆரம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏழு சென்டிமீட்டர். அப்படின்னா நம்மளை என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? சாயுயரம் எல் கண்டுபிடிக்கணும். ரைட், இதுதான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இந்த கூம்பின் மொத்த புறப்பரப்புங்கிற இந்த வார்த்தைக்கு பதிலாக இதுக்கான ஃபார்முலாவை எழுதிக்கலாம். கூம்பின் மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்ன? Pi r into L plus r சதுர அலகுகள். அதுதான் இதுக்கான ஃபார்முலா. திரும்ப சொல்லுங்கள், pi r into L plus r equal to இந்த எழுநூற்றி நாலு அது மாறாது, அதை அப்படியே எழுதிக்கிறேன். இதில் வார்த்தைக்கு பதிலாக அதுக்கான ஃபார்முலா. ரைட், அடுத்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம். பையோட மதிப்பு எப்பொழுதும் நமக்கு தெரியும், இருபத்தி ரெண்டு பை ஏழு பெருக்கல் ஆர். ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏழு. அடுத்தது பிராக்கெட் எல் கொடுத்துருக்காங்களா? இல்லை, அதான் கண்டுபிடிக்கணும். ப்ளஸ் ஆர் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? ஏழு. ஈக்குவல் டு இந்த எழுநூற்றி நாலு நான் ஒன்றும் செய்யலை, அதை அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு இது இங்கேயும் ஏழு இருக்குது, இங்கேயும் ஏழு பெருக்கல்ல தான் இருக்குது, எல்லாமே பெருக்கல் தான் இருக்கிறதுனால அந்த ஏழை ஏழையும் அடிச்சிட்றேன். ஸோ இப்போ மீதி என்னென்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு பெருக்கல் L plus r eq sorry L plus ஏழு ஈக்குவல் டு எழுநூற்றி நாலு. நமக்கு இப்போ எதோட வேல்யூ கண்டுபிடிக்கணும்? எல் மதிப்பு. அப்போ நான் இங்கே எல் இருக்கக்கூடிய இந்த எல் ப்ளஸ் ஏழை மட்டும் நான் என்ன பண்ணிக்கிறேன்? லாக் பண்ணிக்கிறேன். ஏன் சார் வெறும் எல்லை மட்டும் லாக் பண்ணிக்க வேண்டியதுன்னா, வெறும் எல்லை மட்டும் லாக் பண்ணிட்டா வெளியில் ஒரு இருபத்தி ரெண்டு பெருக்கிக்கிட்டு இருக்குது, ப்ளஸ்ஸு ஏழு ஒன்று இருக்குது. அப்போ உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். அப்போ ஒன்று ஒன்றா தான் நம்ம அங்கிட்டு தள்ளி விடணும். அப்போ இது ரெண்டையும் இப்போ முதல்ல லாக் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸ்ட்ராவாக என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு. இருபத்தி ரெண்டும் இந்த எல் ப்ளஸ் ஏழும் என்ன பண்ணுது? பெருக்கிக்கிட்டு இருக்குது. ஸோ பெருக்கல் இருபத்தி ரெண்டு கொண்டு வந்தால் என்ன இருபத்தி ரெண்டு ஆகும்? வகுத்தல் இருபத்தி ரெண்டு ஆகும். அப்போ லாக் பண்ணுனதை அப்படியே எழுதிக்கங்க.
எழுநூற்றி நாலு பை இருபத்தி ரெண்டு. சரிங்களா? இப்போ இருபத்தி ரெண்டால் எழுநூற்றி நாலு அடிக்கணும். நீங்கள் ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடிங்க, ஒன்றும் தவறு கிடையாது. ஓ ரெண்டு ரெண்டு, ஓ ரெண்டு ரெண்டு, மூவி ரெண்டு ஆறு, மிச்சம் ஒன்று பத்து, ஐ ரெண்டு பத்து, ரெண்டு ரெண்டு நாலு. திரும்ப இந்த பதினொன்று பதினொன்றாம் வாய்ப்பாட்டில் மட்டும்தான் அடிக்க முடியும். ஏன்னா பதினொன்றுங்கிறது ஒரு பகா எண். ஸோ பதினொன்றால் அடிச்சிங்கன்னா ஓர் பதினொன்று பதினொன்று, இங்கே மூணு பதினொன்று முப்பத்தி மூணு, மிச்சம் ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. ஸோ அப்போ எல் ப்ளஸ் ஏழு ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டுன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நம்ம எதை லாக் பண்ணிக்கலாம்? வெறும் எல்லை மட்டும் லாக் பண்ணிக்கலாம். ஏன்னா அது மட்டும் தானே கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ்ட்ரா என்ன இருக்குது? ப்ளஸ் ஏழு. ப்ளஸ் ஏழு அங்கிட்டு தள்ளிவிட்டால் என்ன ஏழாயிடும்? மைனஸ் ஏழாயிடும். ஸோ அப்போ எல் ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டு மைனஸ் ஏழு. எல் ஈக்குவல் டு முப்பத்தி ரெண்டில் ஏழு போச்சுன்னா மீதி இருபத்தஞ்சி சென்டிமீட்டர். நிறைய மாணவர்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா எல் ஈக்குவல் டு இருபத்தஞ்சுன்னு கண்டுபிடிச்சிருவேன், ஆனால் இந்த சென்டிமீட்டரை எழுத மாட்டேன். இங்கே இந்த சென்டிமீட்டர் எழுதலைன்னா ஒரு மார்க் போயிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கங்க, இங்கே சென்டிமீட்டர் எழுதணும். ஓகேங்களா? ரைட்.